இன்னைக்கு பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணுற மாதிரி உளுந்த வடை ரொம்ப ஈஸியான மெத்தடில் மிக்சியில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் சேர்த்து இந்த மாதிரி கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் இதை நல்லா அடிச்சு எடுத்தீங்கன்னா சாஃப்டாக வந்துடும். இதோடவே சீரகம், மிளகு, தேவையான அளவு உப்பு, சின்னதாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா இந்த பதத்துல இருக்கணும். நல்லா மெத்து மெத்துன்னு பந்து மாதிரி உருண்டு வரணும். கையில தண்ணி தொட்டுட்டு போட்டீங்கன்னா சூப்பரா வரும். கையில போடுறது கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கிண்ணத்துல ஈரமான காட்டன் துணியை ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட் பண்ணிட்டு துணியிலையும் தண்ணி வச்சுட்டு வடமாவை லைட்டா வைங்க, அழுத்தி வைக்க கூடாது. நடுவுல இந்த மாதிரி ஓட்டை போட்டு எண்ணெய் பக்கத்துல வச்சு லைட்டா ஆட்டினீங்கன்னா எண்ணெயில வந்து விழுந்துரும். தூரமா வச்சு பண்ணீங்கன்னா பிரிஞ்சு வரும். பக்கத்துல வச்சு பாத்தீங்கன்னா சூப்பரா வரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வடை பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா மொறு மொறுன்னு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.